இப்ப பாரு இருக்கு பாருப்பா, இந்த will Jacks will Jacks அவனே சரியா விக்கெட்டா?
என்ன இருக்கு? விக்கெட் இருக்கு. விக்கெட் விக்கெட் பார்த்துடலாம்.
நான் இது ஒரு ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர்ன்றேன்.
Wicket.
Six and four.
Okay, அவரு பிக் ஓவர்ன்றாரு, நான் விக்கெட்ன்ற. ரமேஷ்னா நீங்க தலைவன் வழியா தொண்டன் வழியா?
ரெண்டுமே நடந்தா ரன்னும் போய் விக்கெட்டும் வந்தா நான் அந்த ரகம்.
ஓ, இது எப்படின்னா சிக்ஸ் அடிச்சு ஃபோர் அடிச்சு அவுட் ஆயிடுதுன்றது.
இது
சரி, நான் வந்து இப்போ தலைவனை விட்டுட்டு நான் தொண்டை பக்கம் வரேன். என்றைக்குமே தொண்டை பக்கம் தான்.
ஓகே குருநாதா.
ஆ
அஸ் யூஷுவல் ரெண்டு பேர் சேர்ந்துட்டீங்கல்ல, அதான் பார்த்தேன் எங்கடா ரெண்டு பேர் சேர்ந்து காலை வாரலன்னு பார்த்துருந்தேன் நான்.
ஏங்க உங்களை மாதிரி ஒருத்தர் சமாளிக்கிறதுனா ரெண்டு பேர் வேணும்.
இவ்வளவு நேரம் வெயிட் பண்ண இவங்க ரெண்டு பேர் சேர்ந்துக்கடா, இவங்க ரெண்டு பேர் விக்கெட் கொடுத்துருக்காங்க, நான் சிக்ஸ் ஃபோர் இருக்குங்க.
ஏங்க இருங்க இரு, நல்ல தலைவனாக இருந்தால் நாங்கள் எங்க காலை கவுக்குறோம்? அது இந்த தலைவன் சரியில்லைன்றதுனால தான் தொண்டை பக்கம் போயிட்டேன். தொண்டை நல்ல தொண்டனாக இருக்கான். டேய் வாடா வாடா வாடா, தலைவரை தலைவரை கவுக்கலாம்டா, வாடா வாடா வாடா.
ஆஹா, என்ன அற்புதம், என்ன அற்புதம். வெரி குட் நான் வெள்ளைக்காரன், ஆல் குட் நான் இங்கிலீஷ்காரன். என்ன எப்படி திருப்பி எப்படி? ஓ, தலைவர் சரியா இல்லைன்னா ரெண்டு பேர் சேர்ந்துட்டீங்களா?
ஆமா, தலைமை சரியில்லைன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம்
தலைமை சரியில்லை.
ஓ ஓ அப்படியா அப்படியா?
நடக்க தான் செய்யும்.
நாங்கள் டெய்லி உங்களை தலைவனை அப்பாயிண்ட் அப்பாயிண்ட் பண்ணுறோம், கவலைப்படாதீங்க.
நீ ஆமா, நீ எனக்கு அப்பாயிண்ட் பண்ணல, ரொம்ப முக்கியம் எனக்கு ரமேஷ். என் தலை விதிடா, நீ அப்பாயிண்ட் பண்றான் இவரு. ஏன் என் தலை விதி பாருங்க பேசு, இவன் என்ன அப்பாயிண்ட் பண்றானா என் விதியை பாத்தீங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஓ யாராவது புடிச்சிருங்கப்பா. ஓ கேட்ச புடிச்சிட்டாரு மிஸ்டர் ஸ்ரீகாந்த்.
தொண்டன் ஜெயிச்சா, தொண்டன் ஜெயிச்சா, தலைவர் தோத்தாரு, தலைவர் தோத்தா.
அப்பா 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 அப்பா, என்ன குஷி, என்ன குஷி எப்பா, ரெண்டு பேருக்கு என்ன குஷி, என்ன குஷி எப்பா. என் தலை விதியா இன்னைக்கு போய் பார்க்கணும், என் ஜோசியை தான் பார்க்கணும், தெரியல. ஆனா டேய் என்னடா படிடாரு, உன்னை நம்பினேன் நானு.
அக்சர் பட்டேல் ஒன்னு நம்பினேனே நானு. கேட்ச புடிச்சிட்டாங்க பாருங்க. ஃபைனலா ரெண்டு தடவை விட்டாரு, மூணாவது தடவை புடிச்சிட்டாரு.
தொண்டனை தவறா பயன்படுத்தின தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனா இங்க உண்மையான தொண்டர்கள் தான் எப்பவுமே வெற்றி பெறுவாங்க. வாழ்த்துக்கள் முத்து.
அடுத்ததா சீகாவோட ஃபேவரட் பச்சை நிறமே பச்சை நிறமே வந்திருக்காரு. இச்சை ஊட்டும் பச்சை நிறமா இன்னைக்கு.
இன்னைக்கு ஒரு வீட்டு பச்சை நேரமே கிடையாது எனக்கு. இப்ப நான் மூடே டவுனு. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கவுத்துட்டாங்க. அதுக்கு போறாது குறைக்கு இது மாதிரி ரஜித் பண்ணிட்டா. டேய் உன்னை போய் நம்பினேன் பாரு நானு. டேய் நேரம் அடிக்கிறதா அடிக்கிற ஃபிஃப்டி இவ்வளோ ப்ரைஸ் பண்ண உன்னை போட்டு இவ்வளோ நேரம் கையில் வந்து கேஷ்லாம் விட்டான். இப்போ பறந்து பா கேஷ்லாம் பிடிக்கிறான் அவன். பார்க்கலாம், இன்னும் ரெண்டு பால் இருக்கு. ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் தான் நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஆட போறது will Jacks. Dear viewers, நான் இன்னும் விடுறேன்.
ஏப்பா அது
டேய் விடாராஜ் வில்லு போடு மச்சான். என்ன ஆச்சு? Four off four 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 four.
come on தாவியா தாவி. ஐயோ
இரு, எனக்கு உயிர் இருக்கு, இந்த பாலில் உயிர் இருக்கு எனக்கு. நீங்கள் என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கவுக்கா பாக்குறீங்க?
ஏங்க அவர் முகேஷ் பெங்கால் பிளேயர் தான், அங்க ஃபுட்பால் ஃபேமஸ் தான். அதுக்காக கிரிக்கெட் ஃபீல்ட்ல விளையாடுவாரு.
அதுக்கு பத்தி எனக்கு கவலையே கிடையாது. எனக்கு வேண்டி ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸியா. அவன் ஃபுட்பால் ஆடுறானா ஃபுட்பால் எனக்கு என்ன கவலை?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
நான் சொன்னது ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் தான் நான் சொன்னேன்.
விக்கெட் வந்திருக்கு. கடை கடை செல்லா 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 செல்லா.
டே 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 முத்து, நான் என்ன சொல்ல உண்மையை சொல்லு.
சிக்ஸ் ஆர் ஃபோர் தான் சொன்னீங்க தலைவர்.
அவ்வளவுதான் சொன்னேன், சும்மா மாத்தாதடா.
ஏ இன்னும் இந்த பால் சிக்ஸ் வருமா?
எப்படி வரும்?
வரும் வரும்,
எப்படி வரும்?
அதெல்லாம் வராது, வரவே வராது.
நான் சொல்றேன் வரும். இந்த பால் சிக்ஸ் இருக்கு பாரு, பாரு லாங் ஆஃப் மேல ஒரு சிக்ஸ் இருக்கு பாரு, முன்னாடி
வராது.
சிக்ஸ் என்றால் என்னவென்று தெரியுமா?
போன.
அவுட்டு, இன்னொரு விக்கெட் எடுத்துக்கோ. விக்கெட் அல்ல. ஐயோ.
சிக்ஸ் போல. நல்ல வேலை ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ், நன்றி எங்க மானத்தை காப்பாத்துனதுக்கு.